வணக்கம். இப்போ கோடையோட வெப்பம் மார்ச் மாதம் 20 தேதி ஆகுது. 20 தேதிக்கே வந்து நல்ல கடுமையான கிரகணங்கள், சூரிய கிரகணங்கள் ஒரு 9 மணிக்கெல்லாமே நல்ல வெயில் கலந்துடுறது. ஈவினிங் ஒரு 6 ஓ கிளாக் வரைக்கும் அதோட தாக்கம் ரொம்ப இருக்குது. நைட்டெல்லாமும் அந்த ஃபேனு ஏசி போடுறவா ஏசி ஃபேன் இல்லாமல் இருக்க முடியல. இதற்கு நம்ம எல்லாமே நம்ம உடம்பு வந்து கம்ப்ளீட்டாக நீரால் ஆனது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆகையினால நம்ம நிறைய குடிநீர் குடிக்கணும். வாட்டர் பாட்டிலில் வாங்கி தான் குடிக்கணும்னு தேவையில்லை. முடிஞ்சவரை சாதாரணமாக வாட்டர் வருது, அதையே குடித்தாலே ரொம்ப நல்லது. வாட்டரை ப்யூரிஃபை பண்ணும்போது அதில் உள்ள தாது உப்புக்கள், மினரல்ஸ் எல்லாம் போயிடுதுங்கிறா. அதனால் சாதா தண்ணீரை நம்ம சாதாரணமாக ஒரு நாளைக்கு 2 லிட்டருக்கு 2 தான் குடிக்கிறோம். குறைச்சி குடிக்காமல் ஒரு 3 லிட்டருக்கு குறையாமல் பெரியவாள்லாம் குடிக்கணும். குழந்தைகளுக்கும் அடிக்கடி தண்ணீர் குடிக்க பழக்கப்படுத்தணும். இதுக்கு வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், உடனே கோடைன்னொன்னே ஒன்று 10 ரூபாய்க்கு அந்த பாட்டில்லாம் விற்கிறது, 10 ரூபா 15 ரூபாய்க்கு கலர் கலராக போட்டு பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம், பாதாம் பால் அது இதுன்னு கலந்து கலப்படம் கலந்து 4 நாள் பால் இருக்குது பாதாம் பால்னு கொடுக்குறா. பாட்டில் ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு அவெல்லாம் குடிச்சிட்டு ரோடு நிறையா போடுறா. அதெல்லாம் துளி கூட சத்து இல்லை. அதில் போடுற கலப்படங்கள் கெமிக்கல்லாம் அத்தனையும் உடம்புக்கு கெடுதல். நம்ம எல்லாருமே ஃபாரின் கூல்ட்ரிங்க்ஸாக தான் வாங்கி குடிச்சுட்டுருக்கோம். இயற்கையாக நமக்கு கிடைக்கிற ஒரு தக்காளியை சும்மா அடித்து அதை ஜூஸை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ஜூஸை சாப்பிட்லாம். எலுமிச்சை இருக்குது, எலுமிச்சை புழிஞ்சு வேணும்னா ஒரு அரைக்கல் சால்ட்டு, அரை உப்பு, 2 நாட்டு சர்க்கரை, ரொம்ப போடக்கூடாது சர்க்கரையெல்லாம், நாட்டு சர்க்கரையாக போடணும், ஜீனி போடாமல் அந்த ஜூஸ் குடிக்கலாம். தர்பூசணி பழத்தை வாங்கி நம்ம 2 பீஸ் கோடையில் 12 மணி 1 மணிக்கு சாப்பிடலாம். நொங்கு இருக்கே, சித்திரை கோடையிலே சிறந்த நொங்கை நான் தருவேன். பனையோட பொருட்கள் எல்லாமே ரொம்ப நல்லது. பனை வெல்லம், பனை சர்க்கரை, பனங்கற்கண்டு, நொங்கு வந்து அவ்வளோ சிறந்தது. பனை நொங்கு இப்போ எல்லாமே ஏறுறதுனால விலைவாசி கான்ட்ராக்டில் பனை மரங்கள்லாம் நிறையா வெட்டி எறிஞ்சிடுறாங்க. பனை மரத்தோட இது அவ்வளோ இதாக இது இருக்குது, ரொம்ப சத்து தரக்கூடிய பொருள் பனை நொங்கு. நொங்கு சாப்பிட்லாம். அது தோலியோடு சாப்பிட்டா அவ்வளோ அது துவர்ப்பு அவ்வளோ நல்லதுங்கிற அதை சாப்பிட்லாம். தர்பூசணி சொல்லிட்டேன். வேறு பழங்கள் சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு, இதெல்லாம் இயற்கையாக உள்ளது. செயற்கையாக உள்ளது கலப்படம் இல்லாததாக எந்த ஹைப்ரைடு வேண்டாம். இந்த பழங்கள்லாம் உரித்து சொலையாக சாப்பிட்டோம்னா அதுவும் நல்லது. நம்மளோட நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கணும். அதனால் வெந்நீர் வந்து இப்போ குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் கோடையில். ஆறின வெந்நீராக நிறைய தண்ணீர் குடிநீர் குடிக்கணும். இதேமாதிரி மோர் இருக்கே, மோர் வந்து அதில் உப்பு போடாமல் கடுகு பெருங்காயம்லாம் தாளித்தோம்னா எண்ணெய் போட்டோம்னா அதோட இது அவ்வளோ வீரியம் இல்லாமல் போயிடுது. தாளிக்காமல் வெறும் மோரை நல்லா கரைச்சி உப்பு போடாமலே குடித்தா நல்லது. இல்லைன்னா கால் உப்பு போட்டுக்கணும், அரை உப்பு கூட போடக்கூடாது. போட்டு நல்லா கரைச்சி குடிச்சிட்டோம்னா மோர் ஒரு சிறந்த ஒரு அருமையான பானம். மோர் வந்து அது தயிராக சாப்பிடக்கூடாது, மோராக சாப்பிடணும். ரொம்ப அருமையான பானம். இதேமாரி இயற்கையில் நமக்கு அது இல்லாமல் நன்னாரின்னு ஒன்று கிடைக்கிறது. நன்னாரி வந்து வேராகவும் இருக்கும், நன்னாரி கட்டையாகவும் இருக்கும் கடையில், நாட்டு மருந்து கடையில். அந்த நன்னாரியை வாங்கி வெயிலில் காய வச்சு நல்லா இடித்து பவுடராக்கி இந்த நன்னாரி பவுடரும் இந்த சக்கை அந்த இதையும் சேர்த்து இடிச்சதை ஒரு 1 லிட்டர் தண்ணி வச்சு அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அது வந்து அரை லிட்டர் வேண்டாம், 300 ml ஆகணும். 1 லிட்டர் 300 ml ஆகிற அளவுக்கு சுண்டினா கருப்பாக ஒரு டிகாஷன் மாரி ஒரு எக்ஸ்ட்ராக்ட் கிடைக்கும். அதை நல்லா 2 முறை இப்போ வடிகட்டி வச்சுக்கிட்டா அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்டோம்னா நன்னாரி ஜூஸு வெளியில் போய் சாப்பிடலாம். ஐஸு போடாமல் சாப்பிட்ணும். ஐஸை போட்டு நம்ம டேஸ்டியாக சாப்பிட்டோம்னா அது கம்மி தான். அதுலேயே கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை மட்டும் புழிஞ்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை டேஸ்ட்டுக்காக வேணால் போட்டுக்கலாம். சாப்பிட்டோம்னா அந்த நன்னாரி வந்து அவ்வளோ குளிர்ச்சி, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப குளிர்ச்சி. நன்னாரி சாப்பிட்லாம். இதேமாரி அது நமக்கு குளிர், இந்த கோடையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க என்னென்ன முடியுமோ அதை செய்யணும். எப்போ பார்த்தாலும் ஏசி போடக்கூடாது. ஏசியும் ஓரளவு தான் போட்டுக்கணும். குழு மாடியில் இவாக இருக்கா, 4வது மாடி, 5வது மாடி, 3வது மாடின்னு இருக்கிறதுனால இப்போ ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு இருந்தால் அவள் ஏசியை போட்டுன்னு உட்காந்துருக்கா. 24 மணி நேரம் ஏசி கூடாது. ஏசி சுவிட்சை அணைச்சி வைங்க. அது சுவிட்சை போட்டுகிட்டே இருந்தாலும் அனாவசியம் ஆஃப் பண்ணி வச்சுட்டாலும் சுவிட்சு எரிஞ்சுட்டே இருக்குது. அது என்ன பாலிசின்னு தெரியல. அதை அணைச்சி வச்சாலே தான் அந்த கரண்ட்டு கொஞ்சம் சேவிங் ஆகும். கரண்ட்டும் இப்போ மின்சார பற்றாக்குறை இருக்குது. எதில் போனாலும் பற்றாக்குறையாக தான் இருக்குது. ஏன்னா உணவு பழக்க வழக்கங்களை நம்ம தான் நம்மளே நமக்கு நாமே கட்டுப்படுத்திக்கணும். கலர் போட்ட பானங்களை ரொம்ப குடும்பி வெளிநாட்டு பானங்களையும் குடிச்சிட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு கேட்குறேன். உங்கள் எல்லாரையும் நான் பணிவாக வேண்டிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது சொன்ன குற்றம் குறை இருந்தால் மன்னிக்குங்க. யாரையுமே வியாபாரத்துக்கு கெடுக்கிறதுக்காக பேசலை. நம்ம உடல் நலத்தை நம்ம இந்த கோடையில் பேணி பாதுகாக்கணும்னு ரொம்ப எனக்கு தெரிஞ்ச சில ஒரு நல்லதுகளை சொன்னேன். கோடையிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு வெப்பத்துலேருந்து குறை நிறை இருந்தாலும் என்னோடய சஜஷன் எழுதுங்கோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்கோ. நம்ம அவசியம் மறக்காமல் சாப்பிட வேண்டியது கரைச்ச மோர் அல்லது சாற்றுல போட்டிருக்க நீராகாரம் இருந்தாலும் அதையும் சாப்பிடலாம். அதுவும் ரொம்ப நல்லது. அதில் வந்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு வச்சு 2 மணி நேரம் நைட்டு போட்டு வச்சாலே மறுநாள் காலம்பற அதை கரைச்சி குடித்தோம்னா, துளியோண்டு மோரை விட்டு கரைச்சி குடி உப்பு லைட்டாக போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. நீராகாரம் சாப்பிடலாம். இளநீர் சாப்பிடலாம். கோகோனட்டெல்லாம் இப்போ வந்து சிட்டியில் போச்சுன்னா 50 ரூபாங்கிற, கிராமத்துலேயே வரதெல்லாமே பறித்து போடும்போது அவள் கொண்டு வந்து விற்கும்போது அது 40, 50, 60, 70 வரைக்கும் போகிறது இளநீர். செவ்விளநீர்னால் அது கலரை வச்சு கூட சொல்கிறா. இளநீர் சாப்பிட்லாம். கிராமத்தில் இருக்கிறவ இளநீர் சாப்பிட்லாம். நம்ம கொல்லையில் இருக்கோம் பண்ணி சாப்பிட்லாம். அதனால் கலப்படம் இல்லாத பொருட்களையும் கலர் இல்லாத பொருட்களையும் பானங்களையும் சாப்பிட்டு தர்பூசணி, வெள்ளரிக்காய் வந்து அவ்வளோ குளிர்ச்சி. வெள்ளரிக்காயை ஸ்லைஸாக பண்ணி அந்த 2 பீஸ் சாப்பிட்லாம். இதேமாரி வெள்ளரிக்காய் இருக்குது, தர்பூசணி இருக்குது, பழங்கள், நிறையா பழங்கள் இருக்குது, எலுமிச்சம்பழம் ஜூஸ் இருக்குது. இதேமாரி இதுகளெல்லாம் சாப்பிட்டு நீரை தேவையான அளவு குடித்து நம்மளை உடல்நலத்தை பாதுகாத்து கோடை வெப்பத்திலிருந்து பண்ணணும். ஒரே வெயில் வெயில்னு சொல்லக்கூடாது. வெயில்னால சம்மரில் வெயில் இறைச்சி தான் ஆகும். அதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும்னு என்னோடய தாழ்மையான கருத்து. குறை நிறைகள் இருந்தால் சொல்லுங்க. இது வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்பாதவ அனுப்பிச்சு அவளையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. உங்களோட சஜஷனை ரொம்ப எதிர்பார்க்குறேன். குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, நிறைகள் இருந்தாலும் பாராட்டுங்க. நன்றி ராமசாமி. உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. Ramasamy from Coimbatore. Thank you.